நான் உங்களுக்கு ஐந்து அற்புதமான வாக்குறுதிகளை ஒரே வசனத்தில் தெளிவாகக் கொடுக்கிறேன். நீங்கள் பயத்தை விட்டுவிட்டு இந்த வாக்குறுதிகளை பிடித்துக் கொள்ளுங்கள். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கை போராட்டத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள் கடந்து போகும் ஒவ்வொரு பாதையிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். குழப்பம் மற்றும் கலக்கம் வரும்போது உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலான வல்லமையுள்ள தேவன் உங்கள் தேவனாக இருக்கிறார். நான் உன்னை பலப்படுத்துவேன். உங்கள் சொந்த பலத்தில் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு புதிய பெலனைக் கொடுத்து இந்த போராட்டத்தை தாங்கச் செய்வார். நான் உனக்கு உதவி செய்வேன். நீங்கள் உதவி கேட்டு பார்ப்பதற்கு முன்பே கர்த்தருடைய கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் அவர் உங்களை தாங்கி தேவையான உதவியை அளிப்பார். என் நீதியுள்ள வலதுகையால் உன்னை தாங்குவேன். நீங்கள் கீழே விழும்போது உங்கள் மேல் நியாயம் தீர்க்கும் கரம் அல்ல, மாறாக உங்களை அன்புடன் தூக்கி உறுதியாய் தாங்கும் வல்லமையான நீதியின் கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டுள்ளது. எனவே உங்கள் பயம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கர்த்தர் உங்களோடிருப்பதால் அவர் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டார்.